திருநெல்வேலியில் அரசு பள்ளி சுற்றுச்சுவரை தாமாக முன்வந்து அழகுபடுத்தியுள்ளார் ஓவியர் ஒருவர். செடி கொடிகளையே பெயிண்டாக பயன்படுத்தி தத்ரூபமாக அவர் வரைந்த ஓவியத்தை கண்டு ரசித்த பொதுமக்கள் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
சங்கரன் கோவிலில் உள்ள கோமதி அம்மாள் அரசு ஆண்கள் பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். நேற்று பள்ளியை வெறித்து பார்த்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் அங்கிருந்த செடி கொடிகளை பிடுங்கியபடி சுற்றுச்சுவரில் கிறுக்கத் தொடங்கினார். தான் கொண்டு வந்திருந்த கைப்பையிலிருந்து சாக்பீஸ், கரித்துண்டுகளையும் செடி கொடிகளையும் வைத்து இஷ்டம் போல் சுவரில் தேய்த்த அந்த நபர் 10 நிமிடங்களில் அழகிய ஓவியத்தை தத்ரூபமாக வரைந்தார். மலையை ஒட்டி குளம், குளத்தை ஒட்டி வீடுகள், கரையை ஒட்டிய சாலைகள், நடந்து சென்ற சிறுவர்கள், தேங்காய் பறிக்க ஏறும் விவசாயி என ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் காட்சியை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திய ஓவியரை பொதுமக்கள் பலரும் பாராட்டியதோடு வெகுமதியும் வழங்கினர். நேர்த்தியான படத்தை வரைந்த ஓவியர் தஞ்சாவூரைச் சேர்ந்த சதானந்தன் என்பது பின்னர் தெரிய வந்தது. சதானந்தன் வரைந்த ஓவியத்தை செல்போனில் படம் பிடித்தும் மகிழ்ந்தனர். பொது சுவரை அலங்கோலப்படுத்தும் மனிதர்களிடையே அழகுபடுத்தும் எண்ணம் கொண்ட இதுபோன்ற மனிதர்களை பாராட்டுவோமாக. செய்தியாளர் கணேசன், News 7 Tamil, Sankaran கோவில்.